இது முக்கியமான சாப்டர், விசுவாச துரோகம், Falling away from the faith, apostasy, falling away from the faith. ரெண்டு தெசலோனிக்கர் இரண்டாம் அதிகாரத்தை பேஸ் பண்ணுது. இந்த விஷயங்கள் முழுக்கவுமே ரெண்டு தெசலோனிக்கர் இரண்டாம் அதிகாரத்தை குறிப்பதாக இருக்கிறது. apostasy ரொம்ப ஆப்டான ஒரு English word, Falling away from the faith. So யார் விசுவாசத்துக்கு துரோகம் பண்ண முடியுங்க? விசுவாசத்தில் இருக்கிறவங்க தான் விசுவாசத்துக்கு துரோகம் பண்ண முடியும். புறஜாதிகளால் விசுவாச துரோகம் பண்ண முடியுமா? முடியாது. புறஜாதிகளுக்கு விசுவாச துரோகம்லாம் கிடையாது. கீழ்ப்படியாமல் வேணா இருக்கலாம், புறஜாதிகளுக்கு விசுவாச துரோகம்லாம் கிடையாது. விசுவாச துரோகம் கிறிஸ்தவரால் மட்டும்தான் பண்ண முடியும். அந்திக்கிறிஸ்து என்ன பண்ணுவான்? விசுவாச துரோகம் பண்ணி ஒரு கூட்டத்தை கிறிஸ்தவர்களே கீழ்ப்படியாதவர்களா கொண்டு போயிடுவான்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. முதலாவது, அந்திக்கிறிஸ்து ஒரு போலி கிறிஸ்தவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்திக்கிறிஸ்து எப்படி இருப்பான்? யூதாச போல இருக்கிற ஒரு போலி அப்போஸ்தலனாக, போலி கிறிஸ்தவனாக இருப்பான். அவன் ஒரு ஃபேக் கிறிஸ்டியனா வந்துட்டு இருப்பான்றதை வேதம் நமக்கு தெளிவா சொல்லிக் கொடுக்குது. வாசிக்கலாம், ஒன்னு யோவான் ரெண்டு பதினெட்டு.
பிள்ளைகளே, இது கடைசி காலமாய் இருக்கிறது. அந்திக்கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்திக்கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள்.
ஸோ பிள்ளைகளே, இது கடைசி காலமாக இருக்கிறது. அந்திக்கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி. எப்ப? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்பவே அந்திக்கிறிஸ்து வரான்னு சொல்லி எல்லாருமே நம்பியிருக்கிறாங்க. ஆனா இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய போதகர்கள்லாம் என்ன சொல்றாங்க? அந்திக்கிறிஸ்து இன்னும் வரல, அவன் இனிமேட்டு வருவான். எப்ப கேட்டாலும் இனிமேட்டு வருவான். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதே தான் சொன்னாங்க, இனிமேட்டு வருவான். நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இனிமேட்டு வருவான். நாங்க முந்நூறு வருஷம், இரநூறு வருஷம், நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ கேட்டாலும் இனிமேட்டு தான் வருவான். இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு கேட்டு பாருங்க, இனிமேட்டு தான் வருவானு. இப்படியே ஏமாந்துக்கிட்டே இருக்கிறது தான் கள்ள போதகர்கள். இது தெரிஞ்சே தான் பண்றாங்க. கள்ள போதகர்களுக்கு நல்லாவே தெரியும் போப்பு தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி. அநேக பெரிய கள்ள போதகர்களுக்கு போப்பு அந்தி கிறிஸ்துன்றது நல்லா தெரிஞ்சாலும் பேச மாட்டாங்க. நான் அவங்களுக்கு அவங்களுடைய ராஜ்யம் முக்கியம். அவங்களுடைய சபை என்கிற ராஜ்யம் வந்துட்டு அவர்களுக்கு மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஸோ அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள். அந்தி கிறிஸ்து ஒருத்தன் கிடையாதுங்க, அநேக அந்தி கிறிஸ்துக்கள். There are many antichrist. It's a succession அப்படின்றத புரிஞ்சுக்கணும். It's a succession of men. ஒருத்தன் போயிட்டானா அடுத்தவன் வருவான். இப்போ போப் பிரான்சிஸ் இறந்துட்டான் இல்லைங்களா, அவனுக்கு பிறகு யார் வந்திருக்கிறா? போப் லியோன்னு ஒருத்தன் வந்திருக்கிறான் இல்லைங்களா. ஸோ ஒருத்தன் இறந்துட்டான் இன்னொருத்தன் வருவான். ஏன்னா அவனுடைய ஆட்சி காலம் எவ்வளவு? ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள் இல்லைங்களா. ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகளாக இருக்கிறது. அநேக அந்தி கிறிஸ்துக்கள் வருவார்கள். வாசிக்கலாம், ஒன்னு யோவான் ரெண்டு பத்தொன்பது.
அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே. எல்லாரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள்.
ஸோ இதுக்கு முந்தின வசனத்தில் ஒன்னு யோவான் ரெண்டு பதினெட்டுல அநேக அந்தி கிறிஸ்துகள் என்பதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ரெண்டு பத்தொன்பதும் வாசித்தோம். அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள். யாருங்க? பதினெட்டுல அநேக அந்தி கிறிஸ்துகள், பத்தொன்பதுல வந்துட்டு அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள். அந்தி கிறிஸ்துகள் எப்படி இருப்பாங்க? அவங்க நல்ல விசுவாசத்தை தெரிஞ்சு அந்த விசுவாசத்தை விட்டு விலகி போனவர்களாக இருப்பார்கள். விசுவாசத்திற்கு துரோகம் செய்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே. எல்லாரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள். இப்ப அந்தி கிறிஸ்து கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டமா இருக்கும்? விசுவாச தெரிஞ்சுக்கிட்டு பிரிஞ்சு போன ஒரு கூட்டமா இருக்கும். That is why it's called as apostasy, falling away from the faith. விசுவாச துரோகம். விசுவாசம் இருக்கிறவன் தான் துரோகம் பண்ண முடியும், விசுவாசம் இல்லாதவன் துரோகம் பண்ண முடியாது. இந்த விசுவாச துரோகம் புறஜாதிகளுக்கு அப்ளிகபிள் ஆகாது, புறஜாதிகளுக்கு அல்ல. கிறிஸ்தவர்களில் ஒரு கூட்டம் விசுவாச துரோகம் செய்யும், அவர்களின் தலைவனாக தான் அந்தி கிறிஸ்து இருப்பான்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஒரு அந்தி கிறிஸ்து இல்ல, அநேக அந்தி கிறிஸ்துகள் என்று எழுதியிருக்கிறது. வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினைந்து வசனங்கள்.
அது ஆச்சரியமல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியமல்லவே.
சாத்தான் எப்படிங்க இருப்பான்? ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தான் அவன் தரித்துக் கொள்வான். ஆச்சரியம்லாம் படாதீங்க. அந்தி கிறிஸ்து வந்து நான் தான் அந்தி கிறிஸ்து இதெல்லாம் சொல்ல மாட்டான். ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு வந்து தேவனுடைய ஆலயத்துல, எருசலேம் ஆலயத்துல நான் தான் அந்தி கிறிஸ்து, மூன்றாம் ஆலயம் கட்டப்படும், இது எல்லாமே டோட்டலி வந்துட்டு கம்ப்ளீட்டா வசனத்துக்கு விரோதமான போதனைகளா இருக்குது. என்னைக்குமே பிசாசு நான் தான் பிசாசுன்னு சொல்ல மாட்டான். என்னைக்குமே அந்தி கிறிஸ்து நான் தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி சொல்ல மாட்டான். நான் சொல்லிட்டா நீங்களாம் முழிச்சுக்குவீங்க இல்லையா? சொல்லிட்டாக்க ஆத்துமாக்கள் எப்படி வஞ்சிக்க முடியும்? அந்தி கிறிஸ்துனுடைய நம்பர் ஒன் டாக்டிக்கே வஞ்சனை தாங்க. பிசாசனுடைய நம்பர் ஒன் டாக்டிக் வந்துட்டு வஞ்சனையாக இருக்கிறது. வஞ்சனை என்றால் யாருன்னு சொல்ல மாட்டான், வந்துட்டு நாம தான் கண்டுபிடிக்கணும், தேடி ஆராய்ந்து பார்த்து கண்டுபிடிக்கணும். சாத்தான் மட்டும் ஒளியின் தூதனா இருக்க மாட்டான். அடுத்த வசனத்தை கவனிச்சு பாருங்க. அவனுடைய ஊழியக்காரரும், சாத்தானுக்கு ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க, அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்லவே. ஸோ சாத்தானுடைய ஊழியக்காரர்கள் எப்படிங்க இருப்பாங்க? பாஸ்டர்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. Pastors and priests, Roman Catholic priests, Protestant pastors, அது மாதிரி தான் வந்துட்டு பிசாசுனுடைய ஊழியக்காரர்கள் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படின்னா அந்தி கிறிஸ்து தேவனுடைய ஆலயத்தில் வந்து உட்காந்துக்குவான், தன்னை தேவன் போல் காண்பிப்பான். இது வசனம் தெரியாதவர்கள் வசனத்தை புரிந்து கொள்ளாமல், அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ளாமல் பேசுகிற ஒரு விஷயமா இருக்கிறது. அந்தி கிறிஸ்து எப்படி இருப்பானா, யூதாசன் ஆவியோட உடையவனா தான் இருப்பான். அதாவது யூதாசன் ஆவினா எக்ஸாக்டா யூதாசுடைய ஆவி அவனுக்குள்ளார வந்து உட்காந்துக்காது, யூதாசனுடைய பிஹேவியரோட இருப்பான். யூதாஸ் எப்படிங்க இருந்தான்? நான் ஒரு கள்ள அப்போஸ்தலன்னு சொல்லிக்கிட்டானா? யூதாஸ் கள்ள அப்போஸ்தலன்னு பேதுருவுக்கு தெரியுமா? தெரியாது. யோவானுக்கு தெரியுமா? அந்திரியாவுக்கு தெரியுமா? தெரியாது. இயேசுவுக்கு பிடிச்ச மூணு சீஷர்கள் யாரு? பேதுரு, யோவானு, யாக்கோபு. இந்த மூணு பேருக்கே தெரியாதுங்க யூதாஸ் ஒரு கள்ள அப்போஸ்தலன்னு சொல்லி, இல்லைங்களா? ஸோ கடைசி நாள் வந்துட்டு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான்னு சொல்றப்ப காட்டி கொடுக்கறது யாருன்னு இயேசுவுக்கு மட்டும்தான் தெரியும், அப்போஸ்தலர்களுக்கு தெரியாது. பேதுரு என்ன பண்றாரு? சிக்னல் கொடுக்குறாரு. ஏ நீ கேளுப்பா அப்படிங்கிறாரு. யாருக்கிட்ட? மார்பிலே சாய்ந்திருந்த சீஷன் யோவான்ட்ட, நீ கேளு, யாருன்னு கேளு. ஸோ அந்த அளவுக்கு கடைசி நாள் வரைக்கும் யூதாஸ் வந்துட்டு ஒரு கள்ள அப்போஸ்தலன் என்பது யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. அந்தி கிறிஸ்து எப்படிங்க இருப்பான்? அதே மாதிரி தான் இருப்பான். கடைசி நாள் வரைக்கும் தெரியாதுங்க. அவன் யூதாஸ் தூக்கில் தொங்கினப்பதான் இந்த பதினோரு பேருக்கு தெரிஞ்சுது. அதே மாதிரி அந்தி கிறிஸ்து மரிக்கிறப்ப தான் அநேகர் ஷாக்காக போறாங்க. பட் நம்மளை போன்ற ஒரு சிறு கூட்டத்துக்கு கர்த்தர் கிருபையினால வெளிப்படுத்துறார். பட் ஏன் அந்தி கிறிஸ்துவின் ஆவியை உடையவனா, அந்தி கிறிஸ்துவோட பிஹேவியரை உடையவனா இருப்பானா? ஒரு வார்த்தை இருக்கிறது வேதத்தில், கேட்டின் மகன் என்கிற வார்த்தை அந்தி கிறிஸ்துவுக்கும் யூதாசுக்கும் பயன்படுத்தப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. இது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். ஒன்னு யூதாசுக்கு, இன்னொன்னு அந்தி கிறிஸ்துவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம் யோவான் பதினேழு பன்னெண்டு.
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டுப்போகவில்லை.
ஸோ யூதாஸோட பேர் என்னது? இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, கேட்டின் மகன் என்று அவர் சொல்கிறார், இல்லைங்களா? அதே போல ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது.
விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு, முதல்ல என்ன நடக்கணும்? விசுவாசத்துக்கு துரோகம் நடக்கணும். அதுக்கு பிறகுதான் கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வருவான். ஸோ அந்தி கிறிஸ்துவுக்கு பேர் என்னது? கேட்டின் மகன். யூதாசுக்கு பேர் என்னது? கேட்டின் மகன். யூதாஸ் எப்படி இருந்தான்? வெளியில நான் தான் கள்ள அப்போஸ்தலன்னு சொல்லிக்கிட்டானா? சொல்லல. அப்ப அதே மாதிரி அந்தி கிறிஸ்து கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. கடைசி வரைக்கும் இயேசு கிறிஸ்து அவனை சங்காரம் பண்ணும் வரைக்கும் நான் தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி அவன் சொல்ல மாட்டான். நான் சாத்தான் ஒளியின் தூதனை போல தான் இருப்பான். சாத்தானுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள், அது ஆச்சரியம் அல்லவே என்று எழுதியிருக்கிறது. அப்ப விசுவாச துரோகம் இப்படி தாங்க நடக்கும். சைலண்டா வஞ்சகமா நடக்கும். சைலண்டா வஞ்சகமா நடக்கும். அதனாலதான் இந்த அதிகாரத்துல அந்த வஞ்சகம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கர்த்தர் எழுதியிருக்கிறாரு. இந்த விசுவாச துரோகம் இது பெர்கமோ சபையின் காலகட்டத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு ஏழு சபைகளுக்குரிய அந்த தீர்க்க தரிசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது குறிப்பா இயேசு கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுத்த சபை சிமிர்னா சபை. அந்த சிமிர்னா சபையின் காலகட்டம் முடிந்து பெர்கமோ சபையின் காலகட்டம் கிபி முன்னூத்தி பதிமூணுல தொடங்குது. கிபி முன்னூத்தி பதிமூணுல இருந்து கிபி ஐநூத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் இது பெர்கமோ சபையின் காலகட்டம். இந்த பெர்கமோ சபையை பத்தி கர்த்தர் என்ன பேசுறாருன்றதை கவனிச்சு பாருங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பதினாலுல விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு. ரெண்டு பாவம் என்னது? ஒன்னு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பது. விக்கிரகங்கள் ரோமன் கத்தோலிக்க சபையில இருக்குதா?
இருக்குது. விக்கிரகங்களுக்கு படைத்தவைகள் என்னத்தை புசிக்கிறோம்? தி யூக்கரிஸ்ட், நன்மை வாங்குறது இல்லைங்களா? நன்மை வாங்குறது யூக்கரிஸ்ட் வந்து சிலைகள் முன்னாடி எதை வாங்கினாலும் அது பிசாசின் பந்தின்னு கர்த்தர் சொல்றார். நீங்க வேணா ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வாசிச்சுங்க. சிலைகளுக்கு படைக்கப்பட்டதெல்லாம் பேய்களுக்கு படைக்கப்பட்டது. நீங்கள் பேய்களுடைய ஐக்கியமா இருக்க எனக்கு மனதில்லைன்னு சொல்லி பவுல் வந்துட்டு சொல்றான். நீங்கள் கர்த்தருடைய பந்தியிலும் பேய்களுடைய பந்தியிலும் பங்குள்ளவர்களா இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பங்குள்ளவர்களா இருக்கக்கூடாது. ஸோ இந்த பேய்களுடைய பாத்திரத்தின் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துட்டு இது கிபி முன்னூத்தி பதிமூணுல கான்ஸ்டன்டைன் ராஜா வந்த போய் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கூட்டம் வீட்டு சபையில இருந்துட்டாங்க, ஒரு கூட்டம் ராஜாவோட போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ இந்த காலகட்டங்களை நம்ம ஒரு சில பைபிள் ஸ்டடீஸ்ல பார்க்க போறோம். ஸோ பேகன்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் ஒன்றாக கலந்தது. பெர்கமோ என்கிற அந்த வார்த்தையை கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு மேரேஜ், கலப்பு திருமணம் என்ற அர்த்தம். பெர்கமோ என்கிற வார்த்தை இருக்கு இல்லைங்களா, இதனுடைய அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுங்க, கலப்பு திருமணம். கர்த்தர் கலப்பு திருமணத்தை ஆதியிலிருந்தே வெறுக்கிறாருங்க. ஆதியிலே ஆதாம், நமக்கு ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல தேவபுத்திரர் மனுஷகுமாரத்தைகளை திருமணம் செய்தது கர்த்தருக்கு பிடிக்கல. தேவபுத்திரர் யாருங்க? ஏஞ்சல்ஸ் கிடையாது. The children of Seth, சேத்தினுடைய சந்ததி தேவபுத்திரர். காயினுடைய பிள்ளைகளை வந்துட்டு மகள்களை திருமணம் பண்றது கர்த்தருக்கு பிடிக்கல. அதனாலதான் கர்த்தர் திரும்ப திரும்ப ராஜாக்கள்கிட்ட சொன்னார், நீ வந்துட்டு புறஜாதிகளை திருமணம் பண்ணாத. சாலமோனை கர்த்தர் அடிச்ச அடி எதுக்காக? புறஜாதிகளை திருமணம் பண்ணதுக்கு தான் இல்லைங்களா? புறஜாதிகளை திருமணம் பண்ணக்கூடாதுன்றது இன்றைக்கும் கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு கட்டளை தான். அப்ப பேகன்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் ஒன்றாக கலந்த அந்த மிக்ஸ்டு மேரேஜ் வந்துட்டு ஆரம்பிச்சது, கலப்பு திருமணம் ஆரம்பிச்சது பெர்கமோ சபையின் காலகட்டத்தில். அந்த சபையின் காலகட்டத்தில் சிலை வழிபாடு, சிலைகளுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறது, வேசித்தனம் தான் சிலை வழிபாடு, சிலைகளுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறது, இந்த பாவம் வந்துட்டு ஆரம்பித்தது பெர்கமோ சபையின் காலகட்டம். ஸோ இதுதான் விசுவாச துரோகம். இது ஆரம்பித்த காலகட்டம் கிபி முன்னூத்தி பதிமூணுல விசுவாச துரோகம் ஆரம்பிச்சிச்சு. அது வரைக்கும் சபை வந்துட்டு கரெக்டா நின்னுச்சு. கிபி முன்னூத்தி பதிமூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சபையானது அவ்வளவு எக்ஸலண்டா வந்துட்டு உண்மையிலே கற்புள்ள கன்னியாக இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டியை போல இருந்தது சிமிர்னா சபையின் காலகட்டம். அந்த ten great persecutions of Roman எம்பையர்னு சொல்லுவாங்க, பத்து பெரிய உபத்திரவங்கள். அந்த பத்து பெரிய உபத்திரவங்களை கொல்றியா கொல்லு, நீ வந்துட்டு அடிப்பியா அடி, நீ வந்துட்டு சிங்கத்தின் குகையில போடுவியா போட்டுக்கன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் எல்லோரும் இயேசுவுக்காக உயிரை கொடுத்தது தான் அந்த சிமிர்னா சபையின் காலகட்டம். அதுக்கு பிறகு சபை கெட்டு போனதுதான் பெர்கமோ சபையின் காலகட்டமா இருக்குது. ஸோ இந்த விசுவாச துரோகம் அப்பையிலிருந்தே தொடங்கிருச்சு. எப்ப? கிபி முன்னூத்தி பதிமூணுல இருந்தே விசுவாச துரோகம் தொடங்கி விட்டது. பட் இன்னைக்கு அது முழுமை அடைஞ்சு இருக்கிறது அந்த விசுவாச துரோகம். பட் இந்த அந்தி கிறிஸ்து ஒருவன் அல்ல என்பதை நம்ம பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவும் இதே பேசியிருக்கிறாரு. வாசிக்கலாம் மத்தேயு இருபத்தி நாலு ஐந்து.
ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள்.
அநேகர் வந்து நானே கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. நானே கிறிஸ்துன்னு என்னங்க அர்த்தம்? ஒரு மனுஷன் இதை சொன்னா அவன் தான் அந்தி கிறிஸ்துன்னு அர்த்தம் இல்லைங்களா? எத்தனை பேர் நானே கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க? அநேகர் வந்துட்டு நானே கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. ஒருவன் அல்ல. One man antichrist, it's a myth அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
ஒரு மனுஷன் தான் அந்தி கிறிஸ்துன்றது இது சுத்தமான ஒரு கள்ள உபதேசம். போப்பை வந்துட்டு அவங்க பாதுகாக்கிறதுக்காகவே இந்த ஒரு உபதேசத்தை கொண்டு வந்தாங்க. ஐநூறு வருஷங்களா இந்த உபதேசங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி Martin Luther, John Calvin, Zwingli, Cotton Mather, இல்லை வந்துட்டு வில்லியம் டிண்டல், யாரை கேட்டாலும் பத்து வயசு பிள்ளைய கேட்டாலும் சொல்லும் யார் அந்தி கிறிஸ்து, போப்பு தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐரோப்பாவில் யாரை கேட்டாலும் who is the anti கிறிஸ்துன்னு கேட்டால் அடுத்த செகண்ட் போப்பு தான் ஆன்டி கிறிஸ்துன்னு வரும். இன்னைக்கு கம்ப்ளீட்டாக அந்த சத்தியங்கள் எல்லாம் மறைச்சிட்டாங்க. எப்படி கள்ள உபதேசங்களை கொண்டு வந்து கள்ள உபதேசங்களை கொண்டு வந்து மிரட்டுறவங்களுக்கு மிரட்டல், பணத்துக்கு பணம், பாவத்துக்கு பாவம்னு சொல்லி இன்னைக்கு பாஸ்டர்கள் எல்லாம் விலக்கி வாங்கி இருக்குது ரோமன் கத்தோலிக்க சபை. அதனால தான் எக்யூமெனிசம் அப்படின்ற பேர்ல, சபை ஒருங்கிணைப்புன்ற பேர்ல எல்லா சபைகளையும் ரோமன் கத்தோலிக்க சபை அந்த அவங்க வந்துட்டு ஒன்னா இணைச்சிக்கிட்டு நான் தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரையும் வந்துட்டு பணம், புகழ்ச்சி இதன் மூலமா வந்துட்டு அவங்க கம்ப்ளீட்டா மாஸ்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பட் எத்தனை பேர் அந்தி கிறிஸ்துகளா இருப்பாங்கன்னு இயேசு சொல்றாரு, அநேகர் வந்து நானே கிறிஸ்து என்று சொல்வார்கள், ஒருவன் அல்ல, அநேக அந்தி கிறிஸ்துகள் என்று எழுதியிருக்கிறது. நம்ம வாசிக்கலாம் ஒன்னு யோவான் நான்கு மூன்று.
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. வருமென்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே. அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது.
அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி என்று எழுதியிருக்கிறது இல்லைங்களா? ஸோ Antichrist ஒருவன் அல்ல, it's a spirit இல்லைங்களா? ஒருத்தன்றிருந்து இன்னொருத்தன்ட்டு போகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆரம்பத்தில் வந்துட்டு ஜான் பால் வந்துட்டு அந்தி கிறிஸ்துவா இருந்தான். அவன் இறந்த பிறகு அந்த ஆவி யாருக்கிட்ட செயல்பட்டுச்சு? பெனடிக்ட செயல்பட்டுச்சு. ஸோ அவன்கிட்ட பிரான்சிஸ்க்கு போச்சு. பிரான்சிஸ் இறந்த பிறகு அடுத்த அந்தி கிறிஸ்துவுக்கு வந்துட்டு போகும். ஸோ இது அந்தி கிறிஸ்துவன் ஆவியாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். பல அந்தி கிறிஸ்துகள் என்பது வந்துட்டு ஒன்னு யோவான் ரெண்டு பதினெட்டுல வாசிச்சோம் இல்லைங்களா? மெனி Antichrist, பல அந்தி கிறிஸ்துகள். முதல் வசனம் இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி நாலு அஞ்சுல சொல்றாரு, அநேகர் வந்து நானே கிறிஸ்து என்று சொல்வார்கள். இது ரெண்டாவது சாட்சி இல்லைங்களா? அடுத்து மூன்றாவது சாட்சி ஒன்னு யோவான் நாலு மூணுல இது அந்தி கிறிஸ்துவின் ஆவி, ஸ்பிரிட் ஆஃப் Antichrist அப்படிங்கிறார். It's not one man, it is a spirit அப்படின்றத நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். இது ஒருத்தன்றிருந்து இன்னொருத்தனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகும். அதனால தான் கர்த்தர் ஒன்னு யோவான் ரெண்டு பதினெட்டுல அநேக அந்தி கிறிஸ்துகள் என்பதை அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. மூணு வசனத்துல தெளிவா அநேக அந்தி கிறிஸ்துகள் என்பதை நம்ம வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்க முடியுது. காரணம் என்னன்னா இவனுடைய ஆட்சி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள். ஒரு மனுஷன் ஆட்சி பண்ண முடியுமா? ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள் ஒரு மனிதன் ஆட்சி பண்ண முடியுமா? முடியாது. இது நாட்கள் கிடையாது, ஆண்டுகள் என்பதை புரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல ரகசிய வருகை, அதே போல தானியேலின் எழுபது வார தீர்க்க தரிசனத்தை ஆராய்ந்து பார்க்க போறோம். அந்த நம்பர் மட்டும் எழுதிக்கங்க. தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வசனங்கள். Daniel chapter nine verses twenty four to twenty seven. இதுல தானியேலின் எழுபது வார தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. அந்த செவன்டி இன்ட்டு செவன், எழுபது வாரம் என்பது எழுபது இன்ட்டு ஏழு எவ்வளோங்க? நானூத்தி தொண்ணூறு இல்லைங்களா? எழுபது இன்ட்டு ஏழு நானூத்தி தொண்ணூறு. இது நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகளா நானூத்தி தொண்ணூறு நாட்களா? எந்த பாஸ்டர்கிட்ட கேட்டாலும் நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகள்னு சொல்றாங்க.
அப்ப அங்க மட்டும் நானூத்தி தொண்ணூறுனாக்க நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகள்ன்றாங்க. அப்ப ஆயிரத்தி இருநூத்தி அறுபதுனா அதையுமே வந்துட்டு ஆண்டுகள்னு தானே சொல்லணும், வருஷங்கள்னு தானே சொல்லணும். ஏன்னா தானியேல் ஒன்பதுலையும் வந்துட்டு நமக்கு இந்த நானூத்தி தொண்ணூறுன்றது இருக்குது, நானூத்தி தொண்ணூறு ஆண்டுகள்ன்றோம். இந்த ஒரு நம்பர் எங்க இருக்குனாக்க தானியேல் ஏழு இருபத்தஞ்சு, தானியேல் ஏழு இருபத்தஞ்சுல இருக்குது, தானியேல் பன்னெண்டு ஏழுல இருக்கு. ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலையும் தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலையும் இந்த நம்பருக்கு ஒரு அதிகாரத்துக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன், இன்னொரு அதிகாரத்துக்கு இன்னொரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்க முடியாது. இன்டர்பிரிட்டேஷன் கன்சிஸ்டண்டா இருக்கணும். தேவனுடைய தீர்க்க தரிசனங்கள் சுய தோற்றமுடையதாக இருக்காது. பிரைவேட் இன்டர்பிரிட்டேஷனுக்கு இங்கே இடமே கிடையாது. கன்சிஸ்டன்ட் இன்டர்பிரிட்டேஷனாக இருக்கணும். ஒரு இடத்துல நாள்னா எல்லா இடத்துலையும் நாள்னு சொல்லணும், ஒரு இடத்துல வருஷம்னு சொன்னா எல்லா இடத்துலையும் வருஷம்னு சொல்லணும். ஸோ தானியேல் ஒன்பதாம் அதிகாரத்துல உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா பாஸ்டர்ஸுமே வருஷம்னு தான் சொல்றாங்க. அப்படின்னா ஏழாம் அதிகாரத்துக்கும் வருஷம் தான், பன்னெண்டாவது அதிகாரத்துக்கும் வருஷம் தான். இது ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகளுக்கான ஒரு ஆட்சியாக இருக்கிறது. ஸோ வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் அந்த மிருகத்தினுடைய ஆட்சி எத்தனை ஆண்டுகளாக இருக்கும்? நாற்பத்தி ரெண்டு மாதம்னா நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பது எவ்வளோ? ஆயிரத்தி இருநூத்தி அறுபது. வாசிக்கலாம் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு ஐந்து.
பெருமையானவைகளையும் தூஷணங்களையும் பேசும் வாய் அதற்கு கொடுக்கப்பட்டது. அல்லாமலும் நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
நாற்பத்தி ரெண்டு மாதம் யுத்தம் பண்ண அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பது எவ்வளோங்க? ஆயிரத்தி இருநூத்தி அறுபது இல்லைங்களா? தானியேல் ஏழு இருபத்தஞ்சுலையும் ஒரு காலமும் காலங்களும் அரை காலம், ஒரு காலம் முன்னூத்தி அறுபது, காலங்கள் இரண்டு காலங்கள் எழுநூத்தி இருபது, அரை காலம் நூத்தி எண்பது, எல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது வருது இல்லைங்களா? பல இடங்கள்ல வந்துட்டு ஆயிரத்தி இருநூத்தி அறுபதுன்றத தானியேல்ல ரெண்டு வசனம், வெளிப்படுத்தின விசேஷத்துல ஐந்து வசனங்கள், மொத்தம் ஏழு வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் என்பது ஒரு வருடத்தை குறிக்கிறது. ஏன்னா இது தீர்க்க தரிசன நாளாக இருக்கிறது. ஸோ இந்த தீர்க்க தரிசன நாளுக்கு நம்ம வசனங்கள் பார்த்தோம். எண்ணாகமம் பதினாலு முப்பத்தி நாலு ஏற்கனவே படிச்சிட்டோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக என்று கர்த்தர் பேசுகிறார் இல்லைங்களா? அதே போல எசேக்கியேல் நாலு ஆறுலையும் ஒவ்வொரு வருஷத்திற்கு பதிலாக ஒவ்வொரு நாளை கொடுத்து என்ன சொல்றாரு? One prophetic day is one year. அப்படின்னா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் ஆட்சி அல்ல, ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள். கிபி ஐநூத்தி முப்பத்தி எட்டு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகளுக்குரிய ஆட்சி முடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு உயிர் மட்டும் அந்த மிருகத்துக்கு இருக்குது, அந்த ரோம ராஜ்யத்துக்கு உயிர் மட்டும் வந்துட்டு இப்போதைக்கு பாக்கி இருக்குது. அதை கர்த்தர் வரும் பொழுது தான் சங்கரிப்பேன்றார். ஏன்னா அந்த கொம்பு பெருமையான பேச்சுக்களை பேசினது நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது இல்லைங்களா? அந்த கொம்பு வந்துட்டு பெருமையான பேச்சுக்களை பேசுது, அந்த மிருகத்தை கர்த்தர் நெருப்பினால் சுட்டெரித்து கொலை செய்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம்.
அந்திக்கிறிஸ்து ஒருவன் அல்ல. Antichrist is not one man, it's a succession of men. ஆயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்யணும். கர்த்தர் வருமட்டாகவும் இப்படிதான் இருக்கும். அந்த அத்தாரிட்டி இப்போ முடிஞ்சு போயிடுச்சு. அதனால தான் நாம இன்னைக்கு தைரியமாக பேசிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த அத்தாரிட்டிலாம் முடிஞ்சிருச்சு. அந்த காலத்தில் பைபிளை வச்சிருந்தாலே கொலை செஞ்சிருவாங்க. இப்பெல்லாம் தைரியமாக பேசுறதுக்கு கர்த்தர் பிலடெல்பியா சபைக்கு பெரிய கிருபை பாராட்டி இருக்கிறார். இயேசுவுக்கு நன்றி. ஸோ நம்ம தொடர்ந்து இந்த அந்தி கிறிஸ்துவின் இந்த லாலஸ்னஸ், இந்த அக்கிரமத்தின் ரகசியம் இது எப்படி இருக்குன்றதை பார்த்தீங்கன்னாக்க, ரெண்டு தெசலோனிக்கர் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல அக்கிரமத்தின் ரகசியம் எப்பொழுது கிரியை செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவனுடைய ரகசியம் எப்படிங்க இருக்கும்? அந்தி கிறிஸ்துவனுடைய அக்கிரமம் எப்படி இருக்கும்? ரகசியமா இருக்கும். அவன் அக்கிரமம் நிறைய பண்ணுவான், நிறைய கொலை பண்ணுவான், திருட்டுத்தனம் பண்ணுவான், பொய் சொல்லுவான், கெட்ட வார்த்தை பேசுவான், எல்லா பாவங்களையும் செய்வான். ஆனா அந்த அக்கிரமம் எல்லாம் எப்படி இருக்கும்? ரகசியமாக இருக்கும். அதனால தான் அந்த பாபிலோனுக்கு பெயர் என்னது? ரகசியம் மகா பாபிலோன் என்கிற பெயர் இல்லைங்களா? ரகசியம் மகா பாபிலோன். இவனுடைய அக்கிரமம் ரகசியமாக இருக்கிறது. ஸோ மத்தேயு ஏழு இயேசு கிறிஸ்து இதே தான் சொல்றார். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையார்கள், அவர்கள் எப்படி வருவார்கள்? ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். கள்ள தீர்க்கதரிசி நான் தான் கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்ல மாட்டான். எப்படி இருப்பான்? ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு அவர்கள் வருவார்கள், உள்ளத்திலோ பட்சிக்கிற ஓநாய்கள். இந்த போட்டோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆடு மாதிரி தான் தெரியும் இல்லைங்களா? பட் இங்கே ஒரு ஓநாய் இருக்குது. ஓநாய் வந்துட்டு ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு இருக்கிறது. இப்படிதான் Antichrist இருப்பான். கள்ள போதகர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அதனாலதான் அப்போஸ்தலன் பவுல் சொல்றான், நான் சென்ற பிறகு பட்சிக்கிற ஓநாய்கள் வந்து சபையை பீறி போடும்னு சொல்றான். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்துல மிலேத்துவில இறங்கி எபேசு சபையின் மூப்பர்களை வரவழைத்து, நான் சென்ற பிறகு பட்சிக்கிற ஓநாய்கள் வந்து அவர்கள் வந்துட்டு உங்களிலும் சிலர் எழும்பி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அதனாலதான் இயேசு கிறிஸ்து எபேசு சபையை பார்த்து என்ன சொல்றாரு? வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அதிகாரத்துல, நீ ஆதியில் இருந்த அன்பை கைவிட்டாய். ஏன்? பவுல் மூலமா கர்த்தர் சொல்லிட்டார், உங்களிலும் சிலர் எழும்பி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்பதை கர்த்தர் பேசியிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அவனுடைய அக்கிரமம் ரகசியமா இருக்கும்ன்றத, அந்த மகா வேசி சபையினுடைய அக்கிரமம் எப்படி எப்படி இருக்கும்? இது ரகசியமாக இருக்கிறது. அதுதான் மிஸ்ட்ரி பாபிலோன் என்கிற பெயர். பட் அவனுடைய அநீதியும் இருக்கும். அது எப்படி இருக்கும்? வஞ்சகமா இருக்கும். டிசீவபிள்னஸ், அவன் டிசீவ் பண்ணுவான். எப்படி இருக்குமே வந்துட்டு அன்ரைச்சியஸ்னஸ் வந்துட்டு அது ரொம்ப டிசப்டிவாக தான் இருக்கும். அது நேரடியாக வெளியில வந்துட்டு யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த ரெண்டு டைட்டிலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு வசனம் இருக்குது. மிஸ்ட்ரி ஆஃப் லாலஸ்னஸ், லாலஸ்னஸ் இருக்கும், but it will be a mystery. அவனுக்கு அக்கிரமம் இருக்கும், இது ரகசியமாக வந்துட்டு இருக்கும். அதே போல அவனுடைய அநீதியின் வஞ்சனம். அநீதி எல்லாமே ரோமன் கத்தோலிக்க சபையில இருக்கும். அது எப்படி இருக்கும்? வஞ்சகமா வெளியில தெரியாம இருக்கும். ஏன்னா அவங்க எப்படியெல்லாம் என்னென்னலாம் செய்வாங்க, அநாத ஆசிரமம் வச்சு நடத்துவாங்க இல்லைங்களா? அடுத்து ஓல்டேஜ் ஹோம் வந்துட்டு வச்சிருப்பாங்க, ஸ்கூல்ஸ் நடத்துவாங்க, காலேஜஸ் நடத்துவாங்க. வந்துட்டு இந்தியாவில் எஜுகேஷன் சிஸ்டம் கொண்டு வந்ததே இவங்க தான் அப்படின்ற ஒரு பெரிய சிம்பத்தி இருக்கும். மதர் தெரசா மாதிரி ஆட்கள் எல்லாம் வெளியில வச்சுக்குவாங்க. இப்படி வச்சுக்கிட்டு இதன் பின்னாடி வலு சர்ப்பம் ஒளிஞ்சிருக்கும். வலு சர்ப்பம் இப்படி தான் வந்துட்டு வேலை பார்க்கும். அவனுடைய அநீதி இருக்கும், அது வஞ்சகமாக இருக்கும். ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிக்கலாம்.
கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதியினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும்.
கெட்டு போகிறவர்கள் மத்தியில தாங்க இந்த அநீதி வந்துட்டு வஞ்சகமா இருக்கும், நமக்குள்ளார கிடையாது. நாம வந்துட்டு ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிற பிள்ளைகளா இருக்கிறோம் இல்லைங்களா? கெட்டு போகிறவர்களுக்குள்ளே அநீதினால் உண்டாகும் சகலவித வஞ்சகத்தோடும் இருக்கும். ஸோ ஆல் டிசீவபிள்னஸ், சகலவித வஞ்சகம் வந்துட்டு கத்தோலிக்க சபையில இருக்கிறது. ஏன்னா போப் வந்துட்டு என்ன சொல்றான், நானே கிறிஸ்து அப்படின்றத பல இடங்கள்ல அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு, ஒன்னு ரெண்டு பேர் கிடையாது, அநேகர் என்று கர்த்தர் சொல்கிறார். நானே கிறிஸ்து, ஐ அம் கிரைஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்? விக்கர் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்ற பெயர் வச்சிருக்கிறது போப்புக்கள் தான் அந்த பேரை வச்சிருக்கிறாங்க. விக்கர் ஆஃப் கிரைஸ்ட்னா இன்ஸ்டெட் ஆஃப் கிரைஸ்ட், நானே கிறிஸ்து என்கிற அர்த்தம். இன்ஃபேக்ட் இதில் வந்துட்டு லாட்டினில் போட்டிங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் வரும். இதுக்கு வந்துட்டு விகேரியஸ் ஃபெலிடாய் அப்படின்ற வார்த்தையை லாட்டினில் போட்டு இதை டெரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற நம்பர் வந்துட்டு லாட்டினில் வந்துட்டு வரும். பட் ட்ரிபிள் சிக்ஸ் வந்துட்டு ஆக்சுவலி என்ன வார்த்தைன்றதை நம்ம நிதானித்து பார்க்க போகிறோம். ஹோலி ஃபாதர்ன்ற பெயர் வச்சிருக்கிறோம். இதுதான் விசுவாச துரோகம். அதே போல் பான்டிஃபெக்ஸ் மேக்சிமஸ், ஹை பிரீஸ்ன்ற பட்டம் வச்சிருக்கிறோம். இதுதான் விசுவாச துரோகம். போப் ஆண்டவர். இப்போ நம்மளெல்லாம் யாரும் பாஸ்டர்னு கூப்பிட்டாலே வேண்டாம்ப்பா, பிரதர்னு கூப்பிடுங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஏன்னா கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார், நீங்கள் எல்லோரும் சகோதரர்களாக இருக்கிறீர்கள். அவ்வளவு தெய்வ பயத்தை கர்த்தர் நம்முடைய எல்லா சகோதரர்களுக்கும் போதிக்கிற எல்லா சகோதரரையும் நீங்கள் கூப்பிட்டு பாருங்க, பாஸ்டர்னு கூப்பிடுங்க, வேண்டாம்ப்பா பிரதர்னு சொல்லிக்குவோம், அதோட போதும், அதுக்கு மேலே வேற எதுவும் வேணாம். இயேசு தான் நமக்கு பாஸ்டர்னு சொல்றோம். அந்த அளவுக்கு தெய்வ பயத்தை கர்த்தர் உண்மையான பிள்ளைகளுக்கு கொடுக்குறார். அவனை பார்த்து ஆண்டவர்னு கூப்பிடும் பொழுது சைலண்டா இருக்கான் அப்படின்னா அவனுக்கு அந்த கனமும் மகிமையும் எதிர்பார்க்கிறான், அது அவனுக்கு தேவைப்படுகிறது. ஸோ இதுதான் விசுவாச துரோகமாக இருக்கிறது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்.